என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவருக்கு இரவில் விழிப்பு வந்தால் அல்லது கெட்ட கனவு கண்டால் ஓத வேண்டிய துஆ. அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவருக்கு இரவில் விழிப்பு வந்தால் கீழ்காணும் துஆவை ஓதி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்காமல், அதாவது மன்னிக்காமல் இருப்பது இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு. இந்த துஆவை கெட்ட கனவு கண்டிருந்தாலோ அல்லது திடுக்கிட்டு விழித்தாலோ ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல கனவு அல்லாஹ்விடம் இருந்து வருவதாகும். கெட்ட கனவு, அதாவது அச்சுறுத்தும் கனவுகள், ஷைத்தானிடம் இருந்து வருவதாகும். உங்களில் எவரேனும் அச்சுறுத்தும் தீய கனவை கண்டால் அவர் தன் இடது பக்கத்தில் எச்சில் துப்பட்டும். அல்லாஹ்விடம் அக்கனவின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோரட்டும். ஏனெனில் இப்படி செய்தால் அது அவருக்கு தீங்கு செய்ய முடியாது. ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு மற்றும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இப்போ நாம் அந்த துவாவை பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. தீய கனவு அல்லது திடுக்கிட்டு விழிப்பு வரும்போது இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்போம். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.